ஹாய் வியூவர்ஸ், இப்போ யூடியூப் பிக்னஸ்க்கு தான் இந்த வீடியோ. இப்போ எடிட் பண்ண தெரியாதவங்களாம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இப்போ எப்படி எடிட்டிங் பண்ணணும், நான் எந்த ஆப்பில் வந்து எடிட்டிங் பண்ணுறேன் அப்படின்னாக்கா கைன் மாஸ்டர் தான். இப்போ கைன் மாஸ்டரில் எப்படி எடிட்டிங் பண்ணுறேன் அப்படின்றத காமிக்க போகிறேன். இப்போ இந்த ஃபோனை வந்து இப்படி குறுக்கில் வச்சு எடுக்கும்போது அது வந்து லாங் வீடியோஸ், நேராக வச்சு எடுத்தேன்னா அதுதான் ஷார்ட்ஸ். ஸோ லாங் வீடியோனால் நம்ம ரொம்ப லாங் டைம் போடலாம். நேராக வச்சு எடுக்கும்போது 60 செகண்ட் அந்த மாதிரி தான் போட முடியும். இப்போ நான் கேமரா ஆன் பண்ணி நான் எடுக்கிற வீடியோஸ்லாம் எப்படி எடிட்டிங் பண்ண போகிறேன் அதை தான் சொல்ல போகிறேன். இப்போ இந்த ஃப்ளவரை வீடியோ எடுத்துக்கிறேன், ஒன் ஷாட் எடுத்துட்டேன். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த கண்ணன் பொம்மையை வந்து வீடியோ எடுத்துக்கிறேன். ஸோ இதையும் கொஞ்சம் வீடியோ எடுத்துட்டேன். இந்த மாதிரி பார்ட் பார்ட்டாக வீடியோ எடுக்கிறத நம்ம எப்படி ஜாயின் பண்ணி போடுவோம் அப்படின்றத தான் இப்போ நான் காமிக்க போகிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த யானை பொம்மை, இதையும் வீடியோ எடுத்துட்டேன். இப்போ நான் இதை தனித்தனி வீடியோவாக எடுத்து வச்சுருக்கேன் கேமராவில் ஷூட் பண்ணி. இப்போ இதை கைன் மாஸ்டரில் எப்படி எடிட் பண்ண போகிறோம் அதை தான் பார்க்க போகிறேன். கைன் மாஸ்டர் ஆப் டவுன்லோட் பண்ணி ஏற்றி வச்சுக்கோங்க. கைன் மாஸ்டர் ஆப்பை ஓப்பன் பண்ணி க்ரியேட் நவுன்னு இருக்கும், அதில் ஓகே பண்ணி இப்போ இதில் 60.9 இருக்குது இல்லைங்களா, இது வந்து லாங் வீடியோஸ்க்கு யூடியூப்பில். இப்போ 9.16 இருக்குது இல்லைங்களா, இது வந்து ஷார்ட்ஸ் 60 செகண்ட் 30 செகண்ட்ஸ் அந்த மாதிரி போடுவோம் இல்லைங்களா, ஷார்ட்ஸ் வீடியோ. அந்த மாதிரி ஷார்ட்டாக போடுறதுக்கு இப்போ 9.16 தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ க்ரியேட் கொடுக்க போகிறேன். க்ரியேட் நவுவில் போயிட்டு இப்போ க்ரியேட் பண்ணிவிட்டு நம்ம வீடியோஸ்குள்ளே போகலாம். க்ரியேட்டில் உள்ளே போனீங்கன்னா இப்படி தான் ஒரு இந்த ரெட் கோட்டிங் இருக்குது இல்லைங்களா, அங்கே தான் இப்போ நம்ம டவுன்லோட் பண்ண வீடியோஸ்லாம் கொண்டு வர போகிறோம். ஸோ இதில் கேமரா, வாட்ஸ்அப், இதில் இருக்க எல்லா ஆப்ஷனும் இங்கே வந்துடும். ஸோ கேமராவில் நம்ம போய் டச் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா கேமராக்குள்ளே போயாச்சு. அதில் வந்து நான் ஒரு 3 வீடியோஸ் எடுத்தேன் பார்த்தீங்களா, அது வந்து ஃப்ரண்ட்டில் வந்திருக்கு. மற்ற எல்லா வீடியோஸும் நம்ம கேலரியில் இருக்கும் ஆல்ரெடி நம்ம எடுத்த வீடியோஸ்லாம். ஸோ நான் இப்போ எடுத்த வீடியோஸில் டச் பண்ணிக்கிறேன். அதை லைன் பை லைனாக ஒரு ஒரு வீடியோஸாக வந்து டச் பண்ணும்போது எல்லாமே இந்த ரெட் கலர் கோட்டிங்கில் இங்கே கீழே இறங்கிடும், வீடியோஸ் ஃபுல்லாகவே வந்துடும். நம்ம எடுத்த வீடியோஸ்லாம் வந்து இப்போ இந்த பக்கம் வந்துடுச்சு பாருங்கள் சைடில். ஸோ இதை ரைட்லேருந்து லெஃப்டில் தள்ளி விட்டுடலாம். பார்த்தீங்கன்னா இப்போ நான் இதை ப்ளே பண்ணி காமிக்கிறேன்.
இப்போ ஓகே கொடுத்தீங்கன்னா நம்ம எடுத்த வீடியோஸ் வந்து ப்ளே ஆகிட்டுருக்கும். ஓகே, ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இப்போ எடுத்த வீடியோஸ் வந்து ஒன் பை ஒன்னாக ப்ளே ஆகிட்டுருக்கும். எல்லாம் ஜாயிண்ட் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம வீடியோஸ் ப்ளே பண்ணி ஓடிட்டுருக்கு. ஸோ இதில் வந்து நம்ம எல்லாமே எல்லா ஆப்ஷனும் இருக்குது. நம்ம சைடில் பட்டன் டச் பண்ணிங்கன்னா ஒரு ஒரு ஆப்ஷனும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீடு, ஜூம் பண்ணுறது எல்லாமே இருக்கும். அதில் நம்மளுக்கு தேவையானது என்ன, இப்போ வீடியோஸ் வந்து கிளியராக எடுக்கணும், இப்போ வீடியோஸ் வந்து ஜூம் பண்ணணும், நமக்கு லாங் வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னாக்கா அந்த வீடியோஸை ஜூம் பண்ணி வைக்க முடியும். ஸோ அவ்வளோ கிட்ட இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்குது கைன் மாஸ்டரில். பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ ஸ்பீடு நம்ம வந்து ஸ்லோ பண்ணிக்கலாம். அதேமாரி வீடியோஸை வந்து ஸ்பீடாக ஏற்றி வைக்கிறதும் இருக்குது. எல்லா ஆப்ஷனும் இருக்கும். பார்த்தீங்கன்னா சைடில் ஏதோ ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன் பாருங்கள், எல்லாமே இருக்குது. இதில் நமக்கு எது தேவையோ அதை பண்ணிக்கலாம். சப்போஸ் நம்ம பேசுகிற வாய்ஸ் வந்து சரியில்லை, அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம திரும்ப கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து வாய்ஸ் வந்து நம்ம தேவையில்லைனா எடுத்துடலாம். இப்போ நான் ஸ்பீட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த 1 பாயிண்டில் இருக்குது இல்லைங்களா, அதை இப்படி தள்ளி விட்டிங்கன்னா 0.5 வரும்போது ஸ்லோ ஆகும் வீடியோ. இதுவே அந்த பக்கம் 1.52 அப்படி போனாக்கா ஸ்பீட் ஏறும். இந்த மாதிரி எல்லா ஆப்ஷனும் இருக்குது நமக்கு. இப்போ நான் எடிட்டிங் பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ இதை வந்து நம்ம இந்த வீடியோஸை வந்து டவுன்லோட் பண்ணி ஏற்றணும், நம்ம ஃபைல்ஸ்க்கு கொண்டு போகணும் அப்படின்றப்ப பார்த்தீங்கன்னா ஸ்பீட் நான் ஏற்றி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ ஸ்பீட் ஸ்லோ பண்ணி ஏற்றி வைக்கிறது இந்த வீடியோஸ்லாம் வந்து வச்சு காமிச்சிட்டேன். நம்ம எந்தெந்த ஆப்ஷன் வேணுமோ எல்லாமே பண்ணிக்கலாம் இதில். இப்போ நம்மளுக்கு தேவையில்லாத வீடியோஸ் வேணும்னாலும் அது வேணாம் அப்படின்னாக்கா கட் பண்ணிடலாம். வாய்ஸ் வேணானாலும் வாய்ஸ் எடுத்துடலாம். வாய்ஸ் சேஞ்ச் பண்ணுறது எல்லாமே எல்லா ஆப்ஷனும் இருக்குது. இப்போ இந்த வீடியோஸை நம்ம டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மேலே இருக்க ஆரோ மார்க் இருக்குது பார்த்தீங்களா, அதில் அழுத்தி பிடிச்சுன்னா நம்ம லோடிங் ஆகும். ஓகே, சேவ் டு வீடியோன்னு கேட்கும். ஓகே பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு தேவை விளம்பரம் ஓடும், ஆட் ஓடும், அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆகும். ஸ்கிப் கொடுத்ததுக்கப்புறம் சேவ் கொடுத்தீங்கன்னா டவுன்லோட் ஆகும். இந்த மாதிரி டவுன்லோட் ஆகிறது வந்து நம்ம ஃபைல்ஸ்க்கு போயிட்டு ஃபைல்ஸில் பார்த்தீங்கன்னா ஆட் ஆகிடும். ஃபைல்ஸ் கேலரி இருக்குது இல்லைங்களா, அதில் வந்துடும். நம்ம அதுலேருந்து எடுத்து யூடியூப்க்கு நம்ம கொடுத்துக்கலாம்.
ஸோ இன்றைக்கி நான் கைன் மாஸ்டரில் எடிட்டிங் பண்ண வீடியோஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபைல்ஸ் இருக்கு இல்லைங்களா, கேலரி, அதில் போயிட்டு சேவ் ஆகிடும். ஸோ அதுலேருந்து நான் எப்படி யூடியூப்க்கு சேவ் பண்ணுறேன் அப்படின்றத காமிக்கிறேன். ஓகே, வந்துடுச்சு பார்த்தீங்களா? நான் எடுத்த வீடியோஸ் வந்து இங்கே ஃப்ரண்ட்டில் வந்துடுச்சு பாருங்கள். இப்போ ப்ளே பண்ணி பார்க்குறேன் எடுத்த வீடியோஸ் வந்து. நான் கைன் மாஸ்டரில் இப்படி தான் எடிட்டிங் பண்ணி வீடியோஸ் டவுன்லோட் பண்ணி போட்டுட்ருக்கேன். ஸோ யூடியூப் புதுசாக ஆரம்பிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஒரு சிலருக்கு தெரியாமலும் இருப்பாங்க சில பேர். இப்போ நான் வந்து கைன் மாஸ்டரில் இப்படி தான் ஷார்ட்ஸ் போட்டுட்ருக்கேன். ஸோ இதை பார்த்து புதுசாக போடுறவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் இருக்க வீடியோஸை வந்து நான் யூடியூப்புக்கு அழுத்தி பிடிச்சேன்னா ஆரோ மார்க் வரும், ஷேர் கேட்கும். அதுலேருந்து ஓகே பண்ணி யூடியூப்க்கு போயிடும். ஸோ அதுலேருந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். போயிட்டு நம்ம ஏற்றின வீடியோஸ் வந்து அதில் டவுன்லோட் ஆகிடும். ஸோ அதில் ஆட் ஆனதுக்கப்புறம் நம்ம வீடியோஸ்லாம் ஓகேவா, கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு பார்த்துட்டு அதுக்கு தேவையான மியூசிக் யூடியூப்பில் போயிட்டு ஒஃபிஷியல் மியூசிக் ஆட் சவுண்டில் இருக்கும். அதை ஏற்றி நம்ம டவுன்லோட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.